ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மில்டன் ராஜ். நம்ம பார்ட் டூவில் ரீகாயில் ட்ரெயினில் ஏறி உட்காந்து ஒரு ரவுண்டை போட்டுக்கிட்டு நாம் வந்தது வரைக்கும் நம்ம பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்தோம். பேலன்ஸ் உள்ளதை பார்ட் டூ வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுதான் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த வீடியோவில் பேலன்ஸை நம்ம பார்க்கலாம். பார்ட் டூ வீடியோவில் நான் வந்து Wonderla பம்பா ரைடில் ஒரு ரைடு போகலாமேன்னு சொல்லிட்டு பம்பா ரைடில் ரைடு போக ஆரம்பித்தோம். அங்கே போனது தான் உண்டு. அங்கே ரொம்ப கூட்டம், க்ரௌடு ஒன்றும் ரொம்ப எதிர்பார்க்கல. நான் நினச்சது ஒன்று, நான் க்ரௌடு இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப க்ரௌடெல்லாம் இல்லை. நான் வந்து அதில் வந்து ஒரு ரெண்டு ரவுண்டு அதில் வந்து சுற்றி பார்த்தேன். ஸோ அது வந்து ஒரு நார்மலாக தான் இருந்து ரொம்ப பெரிய அளவில் த்ரில்லிங் ஒன்றும் இல்லை. சும்மா சின்ன குழந்தைங்கெல்லாம் அதில் நல்லா விளையாடலாம். சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஏற்ற ஒன்று தான் அந்த பம்பாய் ரைடு. ஸோ அதுவும் கூட நல்லா தான் இருந்துச்சு. அதில் ஒரு ரவுண்டை போட்டுட்டு அதுக்கு அப்புறமேட்டு வந்து நான் வந்து போனது பார்த்தீங்கன்னா டிராப் சுன்னி வித்தியாசமான ஒரு விளையாட்டு இருந்துச்சு. கூடவே கார் ரைடிங்கும் இருந்துச்சு. நமக்கு பிடிச்சமான காரில் ஏறி உட்காந்து அதில் ஒரு ரவுண்டு போக வேண்டியதுதான். அது ஃபுல்லாகவே மெக்கானிக்கல் தான். ஃபுல்லாக ஐட்டமும் நாம ஏறி உட்காந்து சும்மா ரைட் பண்ண வேண்டியதுதான். பேலன்ஸ் உள்ளதை அவங்களே பார்த்துப்பாங்க. அதுவும் கூட நல்லாயிருக்கும். லைட்டிங் செட்டப்லாம் வச்சு அதுவும் நல்லா இருக்கும். எனக்கு இந்த ரெண்டு விளையாட்டுலையும் எதில் போகணும்னு ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருந்தது அந்த டைமில். இதில் போகலாமா அதில் போகலாமான்னு அந்த டைமில் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. நான் வந்து காயின் போட்டு பார்த்தேன். அதில் ஃபர்ஸ்ட்டு வந்து கார் ரைடிங் போகலாமேன்னு வந்துச்சு. நான் வந்து கார் ரைடிங் போக ஆரம்பித்தேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவுக்கு பெரிய அளவுக்கு கூட்டமும் இல்லை ரொம்ப. ஸோ அதுலேயும் வந்து சின்ன குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் விளையாடலாம். அதுவும் வந்து ரொம்ப ஆபத்து. இந்த விளையாட்டில் எனக்கு பிடிச்ச ஒன்று, நான் விளையாடும் போது ஒரு எண்பது வயசான ஒரு பாட்டி அழகா ரவுண்ட் அடிச்சு விளையாடிட்டு வந்தாங்க பாருங்க. அதுதான் உண்மையிலேயே கலக்க வச்சிடுச்சுங்க. ஏன்னா அந்த வயசான பாட்டிக்கு இருக்க அவ்வளோ இது இருக்கு, செமையாக இருந்துச்சுங்க. அவ்வளோ போல்டாக அந்த பாட்டி வந்து அழகாக டிரைவ் பண்ணிட்டு வந்தாங்க. அதுதான் எனக்கு இதில் பிடிச்ச ஒன்று. ஏன்னா நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு துணிச்சலோட அந்த பாட்டி டிரைவ் பண்ணிட்டு வரும் நீ. ஆனால் அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதை நான் ஷூட் பண்ணியிருக்கேன், அதை நீங்களும் பாருங்கள். அந்த பாட்டி என்ன அழகாட்டு ஒயிட் ட்ரெஸ்ஸை போட்டு கலக்கிட்டு வருது நீ அழகாக சிரிச்ச முகத்தோட அதை பாருங்க. ஒரு நிமிஷம் நானே கதி கலங்கி போயிட்டேன். நாங்கள் போகும்போது கொஞ்ச நேரம் கழியில என்ட்ரி ஆன உடனே ரெண்டு மூணு விளையாட்டு விளையாடி முடிச்சதுக்கப்புறம் மழை வேற பெய்ய ஆரம்பிச்சு. ஆனால் ரொம்ப பெய்யலை, ரொம்ப நேரமாக பெய்யலை. ஆனால் மீடியமாக மழை பெய்ய ஆரம்பிச்சு. ஒரு ஒன் ஹவராக மழை விடாத மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அந்த மழையிலையும் வந்து கேம்ஸ் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஒன்றுமே ஸ்டாப் பண்ணலை அவங்க. ஒரு சில குறிப்பிட்ட ஒரு சில விளையாட்டு மட்டுமே மட்டும் ஸ்டாப் பண்ணாங்க. வந்து டிராப்பிங் சூனில் ஒரு ரவுண்ட் அடிக்கும்போது மேலே இருந்துட்டு வியூவை ஃபுல்லாக எடுத்தாங்க. Wonderla மொத்தமே வீடியோ கவர் பண்ணி எடுத்துட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். டிராப்பிங் சோனில் ஏறி உட்காந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு டிராப்பிங் சோனுமே கூட. ஏன்னா நான் எதிர்பார்க்கல இந்த ஹரிகேன், டிராகன் ரைடிங் இப்படிப்பட்ட நிறைய விளையாட்டு இருக்கு. ஹரிகேன்லேயும் கூட ரொம்ப ரஷ் இல்லைன்னு தான் சொல்லணும். அதுவுமே நல்லா இருந்துச்சு. பட்டர்ஃப்ளை ரைடிங்னு ஒன்று இருந்துச்சு. பட்டர்ஃப்ளைல அழகாக ஏறி உட்காந்து பட்டர்ஃப்ளை மாதிரியே இருக்குங்க, ஒரிஜினல் பட்டர்ஃப்ளை மாதிரியே இருக்கும். அதில் ஏறி உட்காந்து அழகாக அந்த ரெக்கையை மாதிரி விரிக்கிற மாதிரி அழகாக பட்டர்ஃப்ளை மாதிரி அழகாக ரவுண்ட் அடிச்சுட்டு வரும். அதுவுமே நல்லா இருந்துச்சு. அதுலேயும் நான் ஒரு ரவுண்ட் அடித்தேன்.
அதுலேயுமே பார்த்தீங்கன்னா மொபைல் ரொம்ப அலோவ் பண்ணல, ரேக்கில் வச்சுட்டு தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுவுமே செமையாக இருந்துச்சு, நல்லா என்ஜாய்மெண்ட்டு தான் இருந்துச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை பெய்யலை, மழை ரொம்ப விட்டுடுச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப மழை இல்லை அந்த டைமில். எனக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு, நம்மளால் எல்லா விளையாட்டும் விளையாட முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி. எல்லா விளையாட்டையும் விளையாட போனால் ரொம்பவே டைம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நமக்கு ஆறு மணி வரை தான் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம எல்லா விளையாட்டையும் விளையாடி முடிக்கணும். அதுக்குள்ளேயும் எல்லா விளையாட்டையும் முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கேள்விக்குறி மாதிரி தான் இருந்துச்சு. சரி, முடிஞ்ச அளவுக்கு முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் துணிஞ்சு விளையாட ஆரம்பிச்சிட்டேன் எல்லா விளையாட்டையும். நானும் முடிஞ்ச வரைக்கும் எல்லா விளையாட்டையும் விளையாட ஆரம்பித்தேன், ட்ரை பண்ணேன். பட் ஒரு சில விளையாட்டெல்லாம் என்னால் விளையாட முடியலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லா விளையாட்டையும் விளையாடினேன். ஷாப்பிங் சோனில் வந்து ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு அந்த இடத்துல. அதுவும் இல்லாமல் ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தனால ரொம்ப நல்லா ஃபாஸ்ட்டாக மேலே கொண்டு போய் கீழே வருது, மேலே போயிட்டு கீழே வருது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. பட் ஆஃப்டர்நூனுக்கு மேலே ரொம்ப ஃபாஸ்ட் இல்லை, ரொம்ப ஸ்லோவாக தான் மூவ் ஆச்சு. போனதும் சரி வரதும் சரி கீழே வரதும் சரி ரொம்பவே ஸ்லோவாக தான் இருந்துச்சு. நான் அந்த விளையாட்டை விளையாடும்போது யாருமே வந்து மொபைல் யூஸ் பண்ணலை, மொபைல் எடுத்துகிட்டே போகல. நான் வந்து என்ன பண்ணேன்னா மேலே போகும்போதும் சரி கீழே வரும்போதும் சரி மொபைலில் எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். மேலே இருந்தும் கூட ஃபுல்லாக கவர் பண்ணி வீடியோ நான் எடுத்திருந்தேன். இந்த வீடியோவில் ஃபுல்லாக மேலே இருந்துச்சு. நான் மொபைல் மொபைல் வந்து மேலே கொண்டு போனதுனால எனக்கு வந்து மேலே இருந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறதுக்கு முடிஞ்சுது. மேலே இருந்து ஃபுல்லாக கீழே வரைக்கும் டோட்டலாக வந்து நான் கவர் பண்ண முடிஞ்சுது. அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எல்லா இடமும் சுற்றி முற்றி அழகாக கவர் பண்ணி வீடியோ எடுத்திருப்பேன். நல்லா இருந்துச்சு. அந்த ட்ராப்பிங் சோனில் மேலேருந்து குறிப்பாக சொல்லப்போனால் மேலேருந்து வீடியோ எடுக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு, தெளிவாக இருந்துச்சு, எல்லாமே கவர் ஆச்சு ஃபுல்லாக. டோட்டல் ஏரியாவும் டோட்டல் Wonderlaவும் எனக்கு வந்து மேலேருந்து பார்க்க தெரிஞ்சிச்சு கீழே. ஸோ மேலேருந்து கீழே பார்த்தா சிலவங்களுக்கு மயக்கமே வரும். எனக்கெல்லாம் இந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். அந்த நான் ஃபஸ்ட் டைம்னால நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். அதனால் மேலே இருந்துச்சு ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் ரொம்பவே க்ரௌடாக இருந்த Wonderla மதியானத்துக்கு அப்புறம் ரொம்ப க்ரௌடாக எனக்கு தெரியல பார்க்குறதுக்கு. ஏன்னா உடனே போன மாதிரி இருந்துச்சு விளையாட்டு எல்லாமே. ரொம்ப க்ரௌடுன்னு சொல்ல முடியாது மதியானத்துக்கு அப்புறம். ஏன்னா மதியானத்துக்கு அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச மயக்கத்தில் எல்லாருமே வாட்டர் கேம்ஸ் விளையாட போயிடுவாங்க. அதனால என்னமோ தெரியல லேண்ட் கேம்ஸ்லலாம் ரொம்ப கூட்டம் இல்லை. ஏன்னா லேண்ட் கேம்ஸும் சரி வாட்டர் கேம்ஸும் சரி நிறைய இருக்கும், ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். அதனால என்னமோ தெரியல எல்லாருமே மதியானத்துக்கு அப்புறம் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து வாட்டர் கேம்ஸ் விளையாட போயிடுவாங்க. அதனால லேண்ட் கேம்ஸில் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ வாட்டர் கேம்ஸும் சரி லேண்ட் கேம்ஸும் சரி ரெண்டுமே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஏன்னா நாங்கள் வந்து மதியானத்துக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு லேண்ட் கேம்ஸில் போனோம். ரொம்ப கூட்டம் தெரியலை அவ்வளோவாட்டு.
நாங்கள் வந்து போன டைமில் நான் வந்து டிராப்பிங் சோன் விளையாடி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு விளையாட போனேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து எங்கள் மேமோட தான் நான் போயிருந்தேன். மேமும் என் கூட வந்தாங்க. நாங்கள் வந்து மொபைல் எல்லாமே ரேக்கில் வச்சுக்கிட்டு ரவுண்டில் உட்கார ஆரம்பித்தோம் வரிசையாட்டு. ஏன்னா அது வந்து வட்டமாக தான் இருந்துச்சு. வட்டத்தில் ஒவ்வொரு சீட்லேயும் ஒவ்வொரு ஆளும் உட்கார சொல்லிட்டாங்க. பெல்ட் போட சொன்னாங்க. கூடவே சீட் பெல்ட்டு மஸ்ட்டாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சீட் பெல்ட்டை எடுக்காமல் நீங்கள் வந்து மேலே போகக்கூடாது, சீட் பெல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நெஞ்சில் போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லை, அந்த சீட் பெல்ட் அழகாக எடுத்து அவங்களே வந்து ம- நம்மளுக்கு மாட்டு தெரியலன்னா பரவாயில்ல, அவங்களே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணி மாட்டியும் விடுவாங்க. எல்லாரும் அழகாக ரவுண்டில் உட்கார வச்சுட்டாங்க. அப்படியே கொஞ்சம் நேரமாக நாங்கள் உட்காந்துருந்தோம். ஸோ ஃபுல்லாகவே வந்து மொத்த ரோவும் ஃபில் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்மளை வந்து டிராப்பிங் சோனில் வந்து அந்த மேலேயே தூக்க ஆரம்பிப்பாங்க. நான் வந்து டிராப்பிங் சோன் விளையாட எங்கள் அக்காவும் என் கூட வந்திருந்தாங்க. எங்கள் அக்கா, எங்கள் மேடம் எல்லாருமே என் கூட வந்திருந்தாங்க. எங்கள் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா மேலே எடுத்த உடனே எங்கள் அக்கா பயந்து அழுதுட்டாங்க, அலறிட்டாங்க. டே தம்பி என்னடா மேலே தூக்குது அப்படின்னு சொல்லி பயந்து கத்திட்டாங்க. எங்கள் அக்கா அவங்க வந்து கத்தி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயம், எங்கள் அக்காளுக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. நான் வந்து பயப்படல, நான் வந்து யங்ஸ்டேஜ்னால நான் பயப்படல. ஆனால் எங்கள் அக்கா வந்து பயப்பட்டாங்க. எங்கள் அக்கா அழுதுட்டாங்க. மேலே வந்து டிராப்பிங் சோனில் வந்து மேலே அது போகும்போது எங்கள் அக்கா கத்தி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. டே தம்பி என்னடா காப்பாத்துடா அப்படின்னு சொல்லி என் வந்து எங்கள் அக்கா வந்து அழுதுட்டாங்க. ஸோ எங்கள் அக்காவை நான் வந்து சமாதானப்படுத்துறதுக்குள்ளே விடிஞ்சு போச்சு. எங்கள் அக்கா வந்து கடைசியில் சமாதானம் ஆகிட்டாங்க. ஸோ எப்படியோ வந்து ஒரு விளையாட்டு விளையாடி முடிச்சிட்டோம் அந்த டிராப்பிங் சோனில். என்ன ஒன்று எங்கள் அக்கா அழுதாங்க, அது மட்டும்தான். அதுக்கப்புறமேட்டு ரெண்டு மூணு கேம்ஸ் விளையாடி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஸ்மால் கேம்ஸ் நிறைய இருந்துச்சு. அதுலேயும் ரெண்டு மூணு விளையாட்டு விளையாடினேன். Dragon merry go merry go round, kids போட்டு இப்படி ஸ்மால் கேம்ஸ் நிறைய இருந்துச்சு. அதுலேயும் ரெண்டு மூணு கேம்ஸ் விளையாடினேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு டவுட்டு, வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு சரின்னு சொல்லிட்டு மதியானம் ஒரு ஒன் தேர்ட்டி போல் வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணாங்க. எப்போ வேணாலும் நமக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் வயிறு பசிக்கும் போது. நான் வந்து ஒரு ஒன் தேர்ட்டி போல் சாப்பிட போகலாமேன்னு நினச்சி கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டே இருந்தேன். எந்த விளையாட்டுமே பெருசாக இல்லை, எல்லாமே ஸ்மால் கேம்ஸ் தான் இருந்து. பெரிய விளையாட்டெல்லாம் விளையாடி முடிச்சிட்டேன். ஸோ பேலன்ஸ் உள்ளதை நான் வந்து பார்ட் த்ரீ வீடியோவில் போடுறேன், பாருங்கள். Thank you.